அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்குறோன்னா, நீண்ட நாள் மாதவிடாய். அப்படின்னா நீண்ட மாதவிடாய் மூன்று முதல் ஏழு நாட்களுக்கு மேலேயும் அல்லது ஏழு அல்லது ஆறு நாட்களுக்கு இருக்கிற மாதவிடாய் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதவிடாய் எதனால் ஏற்படுது பார்த்தீங்கன்னா, பொதுவாக கருவுறு இல்லாத போது, ஓகேங்களா? அப்படின்னா ஸ்பெர்ம் வந்து என்னென்னா அந்த பெண்களோட உறுப்பில் போகாத போது என்னென்னா அந்த கருமுட்டை என்னென்னா உடஞ்சி அது ரத்தமாக வெளியேறுது. இது பேர் தான் மாதவிடாய், ஓகேங்களா? இது ஒன்று முதல் இருபத்தெட்டு நா நாட்களுக்குள்ள தொடர்ந்து சைக்கிள் ஆகும், ஓகேவா? அது பேர் தான் மென்சுரேஷன் சைக்கிள் சொல்லி சொல்கிறோம். இந்த மென்சுரேஷன் சைக்கிள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் சில டைம் ரெண்டு ரெண்டு டைம் கூட வரலாம். சில டைம் வந்து என்னென்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் கூட வரலாம். இப்போது இந்த மாதவிடாய் வந்து என்னென்னா இப்போ நார்மலாக ஒன்று முதல் நான்கு நாளுக்கு வரைக்கும் என்னென்னா அது ப்ளீட் இருக்கும். இப்போது அது ஏழு நாள் எட்டு நாள் வந்து தொடர்ந்துச்சுன்னா அது நீண்ட நாள் மாதவிடாய்னு சொல்கிறோம். இந்த மாதவிடாய் வந்து வரும்போது என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், ஓகேங்களா? மாதவிடாய் அவங்க தொடங்கும் போது என்னென்ன அறிகுறிகள் வந்து இருக்கும் பார்த்தா, ஒயிட் டிஸ்சார்ஜாக வந்து வரலாம், ஓகேங்களா? ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகலாம். அதுக்கப்புறம் அளவுக்கு அதிகமான அப்டாமன் பெயின், ஓகேங்களா? அவங்களுக்கு வயிறு வலி அதிகமாக வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்பகங்கள் வந்து என்னென்னா அவங்களுக்கு மென்மையாக வந்து தோன்றலாம். மார்பகங்கள் சில டைம் வலி கூட ஏற்படலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாமிட்டிங் வரலாம். அதுக்கப்புறம் அவங்க டயர்ட்னஸ் வந்து ஆகலாம், ஓகேங்களா? அளவுக்கு அதிகமான ரத்தப்போக்கு ஏற்படலாம் சில டைமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்த சோகை ஏற்படலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான காரணிகள் வந்து அறிகுறிகள் வந்து தெரியுது. ஓகே, மாதவிடாய் தடைப்படுறதுக்கு உண்டான காரணம் அல்லது நீண்ட நாள் உண்டான காரணம் வந்து எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா, சின்ன வயசுலேயே சில பேர் வந்து என்னென்னா பியூபர்ட்டி வந்து இது வயசுக்கு வந்துடுவாங்க, ஓகேவா? அது எதனால் வந்து வராங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். ஈஸ்ட்ரோஜன், அப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரான், இந்த ஹார்மோனோட சேஞ்சஸாக இருக்கலாம். இல்லை அந்த ஹார்மோன் வந்து என்னென்னா சமநிலை இல்லாமல் அது அளவுக்கு அதிகமாக வந்து என்னென்னா சுரக்கனாலேயோ அல்லது கம்மியாக சுரக்கனாலேயோ வந்து என்னென்னா கூட இந்த மென்சுரேஷன் சைக்கிள் வந்து பாதிக்கப்படலாம், சரிங்களா? அது இல்லாமல் என்னென்னா அளவுக்கு அதிகமான சிக்கன் அளவுக்கு அதிகமாக சிக்கன் அவங்க சாப்பிட்றதுனால கூட என்னென்னா இந்த மென்சுரேஷன் வந்து என்ன பாதிக்கப்படலாம். இந்த மென்சுரேஷன் அதிகமாக பாதிக்கப்படுறதுனால என்னென்னா அளவுக்கு அதிகமான அவங்களுக்கு வயிறு வலி ஏற்படலாம். அது நீண்ட நாள் இருக்கலாம், தடைப்பட்டு வரலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான காரணிகள் வந்து இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் துரித உணவுகள் அதிகமாக வந்து இருக்கனால அவங்களுக்கு மென்சுரேஷன் இது இருக்குது. தேவையில்லாத பழக்கம் பழக்கங்கள் வந்து இருக்கனால வந்து என்னென்னா சில டைம் வந்து மென்சுரேஷன் வந்து தடைப்பட வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த மென்சுரேஷன் வந்து என்னென்னா எப்படிலாம் வந்து அந்த உணவு உணவு கட்டுப்பாட்டை எப்படிலாம் கொண்டு போகலான்னா, அப்போனா ஒரு ஒன்று முதல் நான்கு நாள் வரைக்கும் அதிகமாக வலி வரக்கூடாது. அதிகமாக வந்து என்னென்னா சீக்கிரம் வந்து அந்த பீரியட் வந்து போகணும் அப்படின்னா அந்த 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 கருமுட்டை உடஞ்சி அது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன உணவுகள் நம்ம கையாளலாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பப்பாளி. பொ பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது பப்பாளி. அந்த பப்பாளி வந்து என்னென்னா அளவுக்கு அதிகமான சூடை வந்து ஏற்படுத்தும், ஓகேங்களா? பொதுவாக பப்பாளி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த மென்ஸ்ட்ரேஷன் அந்த இதில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான சூடு வந்து இருக்கும்போது என்னென்னா நமக்கு அந்த ரத்தப்போக்கு வந்து என்னன்னா சீக்கிரம் போகும்னு சொல்லுவாங்க, ஓகே. அளவுக்கு அதிகமான பப்பாளி வந்து எடுத்துக்கூடாது, சரிங்களா?
அது எதுக்காக சொல்லிட்டு இன்னொரு வீடியோ நான் அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா வெந்தயம், ஓகேங்களா? வெந்தயம் வந்து எடுக்கிறனால அவங்களுக்கு வந்து வயிறோட அந்த அந்த அளவுக்கு அதிகமான அந்த அந்த உடல் உஷ்ணத்தை வ வரதுனால கூட வந்து என்னென்னா அவங்களுக்கு வலி வந்து என்னென்னா அதிகமாக ஏற்படலாம். அதனால் அதை குறைக்கிறதுக்கு என்னென்னா வெந்தயம் வந்து எடுக்கலாம். சுடுதண்ணி வந்து போட்டு குடிக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த வயிறு வலி கம்மியாகுது, ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம். ஆனால் அன்னாச்சி பழம் அதிகமாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த எண்டோமெட்ரியம் சீக்கிரம் வந்து என்னென்னா உறிஞ்சி வெளியே போயிடும், ஓகேங்களா? அதனால் என்னென்னா அதில் அடுத்தடுத்து என்னென்னா சீக்கிரம் வந்து ஃபார்மேஷன் ஆகிறதுனால சில டைம் அவங்க அவங்க கரு வந்து உருவாகுனா கூட அவங்களுக்கு அது உருவாகாமல் சில டைம் அது வெளியேற்றப்படும், சரிங்களா? அதனால் என்னென்னா என் அன்னாச்சி பழம் போதுமான அளவுக்கு எடுத்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை, ஓகேங்களா? கருப்பு திராட்சை என்னென்னா நைட்டு நம்ம ஊற வச்சு அதை காலையில் வந்து என்னென்னா அந்த தண்ணி மட்டும் குடிக்கும்போது என்னென்னா நமக்கு அளவுக்கு அதிகமான ரத்தம் சுரக்க வாய்ப்பு இருக்குது. அதிகமாக ரத்தப்போக்கு இருக்கனால அனிமியா வர வரும். இந்த அனிமியா அந்த பிரச்சனை குறைக்கிறதுக்காக இந்த கருப்பு திராட்சையை குடிக்கும்போது என்னென்னா சரியாக போக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சமாக தண்ணி குடிக்கிறதுனாலையோ இல்லை அதிகமாக வெயில் நடக்கிறனாலே கூட வந்து என்னென்னா அந்த வயிறு வலி வர அதிகமாக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? சரிங்களா? அது இல்லாமல் டிப்ரெஷன், ஓகேவா? சில பேர் என்னென்னா இது பீரியட்ஸ் ஆச்சுன்னா எனக்கு டிப்ரெஷன் வந்து டிப்ரெஷனாக இருக்குது, எதுவுமே என்னால் செய்ய முடியல, தீட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படி எதுவுமே கிடையாது, சரிங்களா? அது மனுஷனுக்குள்ளேயே நடக்கிற ஒரு நார்மலான ஒரு ஃபங்க்ஷன் தான், ஓகேங்களா? அதனால என்னென்னா இந்த மென்சுரேஷன் டைமில் வந்து என்னென்னா உங்களை நீங்கள் சேவ் பண்ணுறது நல்லது. குளிக்கும்போது குடு குளிக்கும்போது சுடுதண்ணியில் குளிக்கும்போது நார்மலாக பீரியட்ஸ் வந்து சீக்கிரம் போகும். சிக்கனில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான அந்த இன்ஜெக்ஷன் வந்து பண்ணுறதுனால என்னென்னா உங்களுக்கு பியூபர்ட்டி சீக்கிரம் பியூபர்ட்டி ஆகுது. அந்த ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நிலை ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது. இதனால என்னென்னா கருவளர்ப்பினால பிரச்சனை ஏற்படுறது, உடல் உஷ்ணம் வந்து ஏற்படுது, ஓகேங்களா? இதனால என்னென்னா நீங்கள் அதை பற்றி பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட், ஓகே, ஜீன்ஸ் பேண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நல்லா டைட்டாக இருக்கிற பேண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஷர்ட்டாக இருக்கட்டும், அது வந்து நீங்கள் அணி அணிந்திருப்பது தவிர்க்கப்பட வேண்டும். ஏன்னா உங்களுக்கு காற்றோட்டம் வந்து இருக்கணும், ஓகேங்களா? உடலுக்கு காற்றோட்டம் இருந்தால் தான் நமக்கு அந்த வயிற்றுக்குண்டான பிரச்சனைகள் சரியாக தீரும், ஓகேங்களா? அந்த காலத்தில் ஏன் சாரீ கட்டுறாங்க, சுடிதார்லாம் போடுறாங்கன்னா அந் அந்த மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு இல்லை. இப்போ பிசிஓடியாக இருக்கட்டும், இப்போ மற்ற எல்லா எல்லா விதமான பிரச்சனை இருக்கட்டும், இப்போ அந்த கருப்பையில் வீக்கமாக கூட இருக்கட்டும், இப்போ கருப்பையில் கட்டியாக இருக்கட்டும், அந்த காலத்தில் இல்லை. இந்த காலத்தில் ஏன் வருதுன்னா நம்ம நாகரிகம், ஓகே, கலாச்சாரம் மாற்றதுனால, அப்புறம் ஜீன்ஸ் பேண்ட்டு போகிறதுனாலையோ இல்லை டைட்டாக போகிறதுனாலையோ பீரியட்ஸ் போக முடியாத ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால என்னென்னா நம்ம பீரியட்ஸ் போக என்னென்னா ஒரு லூஸான துணி, நீ ஜீன்ஸ் பேண்ட்டு போ போடலாம், ஆனால் என்னென்னா காற்றோட்டம் இருக்கணும், ஓகேங்களா? காற்றோட்டமாக வந்து இருந்தால் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து என்னென்னா கரெக்டாக போக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே போல் இந்த கோலா, பெப்சி, மிரண்டா தவிர்க்கப்படுறது நல்லது, சரிங்களா? இதனால என்னென்னா ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இது இல்லாமல் என்னென்னா விட்டமின் சி ஃபுட்டு வந்து எடுக்கிறது நல்லது, சரிங்களா? விட்டமின் சி ஃபுட்டு என்னென்னா ரத்தத்தை வந்து அதிக அதிகப்படுத்தும். பேரிச்சம்பழம், அப்புறம் கேஷ்யூ நட்ஸாக இருக்கலாம், ஆல்மண்ட்ஸாக இருக்கலாம், உங்களுக்கு மீண்டும் ரத்த சுரக்க வாய்ப்பு இருக்குது. மாதவிடாய் மாதவிடாய் பிரச்சனையும் இதுக்கு சிறந்த சிறந்த தீர்வாக இருக்கும், சரிங்களா? அதனால் என்னென்னா நீண்ட கால மாதவிடாய் விலக்கு வந்து இந்த மாதிரி உணவுகள் தவிர்க்கப்படணும், இந்த மாதிரி உ- உணவுகள் எடுத்துக்கப்படணும், சரிங்களா? இப்போ அளவுக்கு அதிகமான பீரியட்ஸ் வந்து வலி ஏற்பட்டுச்சுனாலோ இபுப்ரோஃபைன் வந்து எடுக்கலாம், ஓகேங்களா? இபுப்ரோஃபைன் எடுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நாப்ரசோன், ஓகேங்களா? இது போல் வந்து என்எஸ்ஐடிஸ், ஓகேங்களா? இந்த என்எஸ்ஐடிஸ் வந்து நான் ஸ்டீராய்ட்ஸ் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ். இந்த ட்ரக்ஸ் வந்து எடுக்கும்போது நமக்கு அந்த பீரியட்ஸ் வந்து என்னென்னா வலி கம்மியாகும், சரிங்களா? அளவுக்கு அதிகமான ரத்தப்போக்குடைய அப்படின்னா ஆன்டிபிளேட்டட் ட்ரக்ஸு, அப்புறம் ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அது போல் பார்த்தீங்கன்னா கைனேஸ் ட்ரக்ஸு இந்த, சரிங்களா? ஏன்னா அதிகமாக ரத்தப்போக்கு ஆகும், சரிங்களா? அதே போல் பெண்கள் பெண்களுக்கு வந்து என்னென்னா ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாகிற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ பதினொன்றுலேருந்து கீழே கம்மியாகிற மாதிரி பார்த்து, அதுக்காக தான் இந்த கீரைகள், அதுக்கப்புறம் அந்த கருப்பு திராட்சை சாப்பிட சொல்லியிருக்கேன், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கிறது மூலம் உங்களுக்கு நீண்ட நாள் மாதவிடாய் வந்து என்னென்னா உங்களுக்கு குறுகிய காலத்திலேயே முடிஞ்சிடும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி.